குவாலிட்டி முழுக்கா இருக்கும்.
ஆ
தப்பாங்க ஐயா, இது சும்மா குவாலிட்டி வேற லெவல்ல இருக்கும் ஐயா.
ஸோ அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு பிடிச்சாதான் நான் எடுக்க முடியும்.
அதுக்கு ஐயா எல்லாத்தையும் தூக்கி
பார்த்து பார்த்தா கழுத்துல எடுக்க முடியும் செருப்பை. ஆ இல்ல பருப்பு அப்படியே அப்படியே கிலோ கணக்கு எடுத்துட்டு போய் செருப்புனா பார்த்து பிடிக்கலாம் எல்லாம் ஏதாவது சொல்லுவேன், கழட்டி விடுவேன். நான் சைக்கோ.
மூஞ்சில நான் பிளேட கடிச்சு துப்புவேன். என் பேரு டப்பாங்க ஐயா.
ஓ ஓ தப்பு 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 தப்பு
ஒருத்தன் மூஞ்சில நான்
காம்பவுண்ட்றது ஃபுட்டில் பார்த்துருப்பீங்க, அப்ளையன்சஸ்ல பார்த்துருப்பீங்க, ப்ராப்பர்ட்டியில் பார்த்துருக்கீங்களா? உங்க டெரனம் ஹோம்ஸ் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குனீங்கன்னா இன்னொரு ப்ராப்பர்ட்டி அப்சல்யூட்லி ஃப்ரீ. ப்ராப்பர்ட்டின்றது இயற்கையோட படைப்புல எல்லாருக்குமே ஈஸியாக போய் சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனா இது வந்து ரொம்ப கமர்ஷியல் ஆக்கிட்டாங்க. உங்க கனவை நிறைவேற்ற தான் உங்க டெரனம் ஹோம்ஸ் நாங்க இருக்கோம்.
சொல்லையா.
செருப்பு மாத்தனா ஃப்ரெண்டு வாங்கிட்டு போனா சைஸ் பெருசாகுது.
ஆ காலில் போட்டுனே வர மாத்தணும்னு சொல்லிட்டு
வெறுங்காலே நடந்து வர முடியும். காலில் போட்டுனா இருக்குமா? காலில் போடுறா செருப்பு மூக்குல மாட்டிக்குவா.
மூக்குல மாட்டிக்குவா.
காலில் போடுறதானே செருப்பு, மாத்தி கொடுங்க.
காலில் போறதுக்கு தான் ஐயா. கவர்ல வெவர்ல போட்டு எடுத்துன்னு வரலாம்ல.
கவர் கிழிஞ்சு போச்சு. சும்மா ஒண்ணும் இல்ல, புதுசு தானே, இப்பதானே வாங்கினேன்,
புதுசுதான் இப்பதான் வாங்கினேன்.
மாத்தி கொடுங்க. பைத்தியக்கார சைஸை மாத்தி வாங்கிட்டோம் மெண்டலு. சும்மா ரெண்டு நாள் தானே யூஸ் பண்ண, மூணு நாள் பாருங்க, அவ்வளவு நாராது. ரெண்டு நாள் தான் யூஸ் பண்ணேன். கோச்சிக்காத, நான் சைஸ் மாத்தி வாங்கிட்டு வந்துட்டான், அதனால தான் தெரியாம வாங்கிட்டு வந்துட்டான். நான் வேற கடை சொன்னேன், அவன் தான் அந்த வாங்கிட்டான். அது போ உருட்டிட்டு உருட்டிட்டு வருது நடக்கும் போது. இங்க பாரு பெருசா இருக்கு, அவனுக்கு பிடிக்கலன்ட்டான், அதனால தப்பா எடுத்துக்காது. மாத்தி மட்டும் கொடுத்தீங்கன்னா வாங்கி போறேன். ஆ என் சைஸுக்கு இருக்கா செருப்பு? நீ செருப்பு என்ன பச்சை கலர் செருப்பாடா? அது கலர் கூட கூட பார்ப்போம். என் சைஸா?
மண்டட்டம்
பா மஜாவா இருக்குதா, செம்மையா என்ன செருப்பு,
இம்போர்ட்டட்
சூப்பரா இருக்கு. என்ன சைஸ்? என் சைஸா?
குவாலிட்டி முழுக்கா இருக்கும்.
நான் சரியா பார்க்கல. ஒரு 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 பண்ண நல்லா இருக்கு. ஒரு பண்ணா இல்ல அடிக்க நல்லா காத்து வருது.
இத சர்க்கஸா வச்சிருக்கிற
என்ன என்ன ஒரு தடவை ஒரு தடவை காலில் போட்டு பார்க்கலாம்.
எப்படி போட்டு பாரு, போட்டு பாரு, போட்டு பாரு, போட்டு பாரு.
ஒரு வாட்டி போட்டு பார்க்கலாம். இந்த ஒரு சில கல்ல ஒத்துக்க மாட்டாங்க போட்டு பாக்குறது.
இல்ல இல்ல நான் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம ஜாலியா இருக்கும். போட்டு பாரு, பயப்படாத,
அதனால நம்ம கல்ல அடிக்கிறது ஜாலியா இருக்கிறதுக்கு நல்லா இருக்குதா பாரு.
போடு. நல்லா இருக்குது.
போட்டோ மட்டும் எடுத்து காட்டினேன், என் ஆளுக்கு மட்டும் வச்சுட்டு அப்புறம் அப்புறம் திருப்பி வாங்கி இது பண்ணக்கூடாதுல்ல.
ஏத்துக்கோ, வச்சுக்கோ. உன் ஆளுக்கா? Okay right. சரி அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
ஆ
ஆ ஆ
நல்லா நல்லா எடுத்துட்டியாண்ணா?
இன்னும் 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 இன்னும்
என்ன சார் நான் தப்பா எடுத்துக்காத, எப்பவுமே கால்
இப்படி இப்படி ரெண்டு கால் இப்படி குதிக்கிற மாதிரி, குதிக்கிற குதிக்கிற மாதிரி குதிக்கிற.
ரெண்டு காலை குதிக்கிற மாதிரியா எடுத்துட்டியா?
ஆ இல்ல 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 ஒரு ஆ
தப்புடு. ஆ போதும் போதும் போதுடா.
ஆ வேற லெவல் வேற லெவல் வேற லெவல் மஜாவா இருக்கு.
ஓ செருப்பே தெரியல, சூப்பர். செருப்பு தெரியணுமே.
இதான் எதை காட்டியிருக்க பாரு.
நீ தானே சொல்ல செருப்பு தெரியல தம்பி, செருப்பு தெரியுற மாதிரி எடுன்ட்டு.
சரி அப்ப இன்னொரு குதி. இரு இரு.
நீ எதுல குதிக்கல, நான் கால் வைக்கிறேன். செருப்பு மட்டும் இருந்தா அப்படியே செருப்பு மட்டும் மேல கால் வச்சுக்கலாம்ல?
ஆ வை வை ஒண்ணும் பிரச்சனை இல்லை. வை வை. இப்படி.
ஆ எப்படியா? கட்டின கட்டின கட்டின.
ஆ ஓகே நல்லா இருக்கு. போட்டுக்கோ, போஸ்ட் போட்டுக்கோ இன்ஸ்டால போயிட்டு ஜாலியா.
ஓ உண்மையா சூப்பரா இருக்கு. நானா எவ்வளோ செருப்பு?
வேற லெவல்ல இருக்குது.
எவ்வளோ?
இது நிறைய பேர் வந்தாங்க, ஆனா செட் ஆகல.
ஆ ஆ எவ்வளோண்ணா?
உன் மண்டைக்கு இது செட் ஆகுது. கம்மி தான், எழுநூத்தி முப்பது.
ஓ நோ நோ, நான் ஏழு செருப்பா கேட்டேன், ஒரு செருப்பு தானே கேட்டேன்.
என்ன யோ அது இம்போர்ட்டட் செருப்பியா?
அதே செருப்பு மாத்த வந்திருக்கேன், பார்த்து இது பண்ணி விடுங்க.
அது மாத்திக்கலாம்யா, பிரச்சனை இல்லையா. இதை போடியா, எக்ஸ்ட்ரா காசு குடியா போயா. அதை நான் பெயிண்ட் கீட்டு வச்சு வித்துடுறேன்.
சரி கம்மி பண்ணி சொல்லுங்க, கம்மி பண்ணி சொல்லுங்க.
கம் பண்ணவா?
ம்
இந்தா பிளேடு, எவ்வளவு வேணுமோ கம்மி பண்ணிக்கோ. என்ன
நம்ம காமெடி அழகா கடைக்கு வருது. சரியான காமெடி.
ஐயோ நீ தானே கம்மி பண்ணுன.
பிளேடு எங்கேயோ போட்ட பாருங்க. செம செம காமெடி. குண்ணா குண்ணா யார்கிட்ட மட்டும் கேட்டுக்கிறேன்.
இந்தா நான் நீயே வச்சு கம் பண்ணிக்கோ.
ஹலோ, ஏன் வாட்ஸ்அப்ல போட்டோ அமைச்சிருக்க பாரு, செருப்பு போட்டோ. இந்த யூடியூப்ல ஒரு அண்ணா இருப்பார்ல, அவர் கடைக்கு. ஏ பைத்தியம் மாதிரி வீடியோ போடுவான் மாதிரி ஒரு ஆளு, லைட்டா சத்தம் முடியா இருப்பாரு.
ஆ
ஆ அடையாளம் தெரியாது, தப்பா இருக்கு.
அதெல்லாம் பரவாயில்ல சொல்லு.
ப்ரொமோஷன் தானே.
என்ன
ஆமா ஆமா, அந்த கடைக்கு டப்புன்னு பார்த்து லைன்ல வா.
டப்புக்கு டப்பாங்க.
ரெண்டு நிமிஷம், நான் ஆளுக்கு பிடிச்சாதான் நான் எடுப்பேன்.
ஆ ஓகே ஓகே. ஆள் வேறையா?
பேக் பண்றேன்னா
பேக் தானே, பண்ணிடலாம் பண்ணிடலாம்.
எவ்வளவு சொன்னீங்க? எழுநூத்தி.
எழுநூத்தி ஐம்பது ரூபா டப்புக்கு டப்பாங்க.
நான் உங்களுக்கு கம்மி பண்ணி கொண்டு அண்ணா.
என்ன யார பாக்குற?
ஒருத்தர் பேசிட்டாரு, போயிட்டாரு.
அவர் சாப்பிட போயிட்டாரு வீட்டுக்கு.
ஐயோ செருப்பு வேற. அண்ணா செருப்பு வாங்க.
ஒன்னும் பிரச்சனை இல்லை, வாங்கிக்கலாம், என்கிட்டே வாங்கிக்கலாம், நம்ம கிட்டே வாங்கிக்கலாம். வா, டப்புக்கு டப்பாங்க தம்பி தான் நானு.
தம்பியா நீங்க?
ஆமா. எப்படி இருக்கு?
அப்படியா? நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
எப்படி வந்துருச்சா?
போய் சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு. திரும்ப சூப்பரா இருக்கு.
நீ சொல்லு, நீ சொல்லு,
இல்ல அவரு கம்மி பண்ணி கொடுப்பாருண்ணா. ஆள்
நீ சொல்லு, சொல்லு.
நான் தான் சொல்லிட்டு இருக்கேன், அவர் கம்மி பண்ணி கொடுப்பாரு.
கம் பண்ணி கொடுப்பாரா?
நம்ம தெரிஞ்சவர்ண்ணா அவரு.
பிளேடு வேற எங்கேயோ வந்தா பிளேடு.
இந்த பிளேடு கம்பெனிக்கோ
நோ சூப்பர்ண்ணா. அவரே தான் நான் சொன்னாரு மெண்டல் மாதிரி.
ஐயா, இந்த எவ்வளவு வேணுமோ கம்மி பண்ணி எடுத்துக்கோ.
குண்ணா குண்ணா குண்ணா.
இந்த மண்டை வேணும்னா கூட மண்டை இங்க பேரு இந்த இருக்குல்ல, இதை மட்டும் இங்க இருந்து கட் பண்ணிட்டு இங்க ஒரு மண்டை இங்க ஒரு மண்டை வச்சுக்கோ.
ஆ ஆ லைட்டா கட் பண்ணிக்குவா அப்போ.
ஆ கட் பண்ணிக்கோ, நல்லா இருக்கும்.
புண்ணா அப்படி பண்ணா
ஆ ஆ
எதுக்கு ஆள்கிட்ட கேட்டுக்குவா, அப்புறம் கட் பண்ணிட்டு வாங்கலாம், அப்புறம் தேவையில்லாத பிரச்சனை வரும்.
இல்ல கேட்டுக்கோ, கேளு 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 கேளு, ஒன்னும் பிரச்சனை இல்லை.
இல்ல அந்த அண்ணன் எனக்கு முந்நூறுவாய்க்கு தரேன்னாரு, நான் போயிட்டாரு. முந்நூறுவாய்க்கு தரேன்னாரு.
ஏன்னா சொல்றேன், எழுநூத்தி முப்பது ரூபா கொடு.
ஓ அவர் முந்நூறுவா தரேன்னாருண்ணா.
இவன் முந்நூறு ரூபாய்க்கு அவர் வரணுமா?
அவரு கொத்தே போட்டிருந்தாருல ஒருத்தர். எங்க அவரு? ஆமா முந்நூறுவாய்க்கு தரேன்னா எப்படி ஏமாத்த பாக்குறீங்க?
திரும்பி நில்லு. ஆ சொல்லு. ஐயா குவாலிட்டி முழுக்கா இருக்கா ஐயா?
எப்படா அந்த
இப்பதான் வந்தேன்.
எவ்வளவு சொன்னீங்க அது?
எழுநூத்தி முப்பது
நோ இரநூறுவா தரேன் உன் தம்பி. நோ அண்ணா இரநூறுவா தர உன் தம்பி இரநூறுவா தரேன்னாருண்ணா.
இரநூறு
நோ உன் தம்பி பாருங்க முடிய வச்சுட்டு போயிட்டாரு. அண்ணா ஏங்க இரநூறு இரநூறுவாய்க்கு தரேன்னாரு.
வா இங்க வா. இரநூறு ரூபாய்க்கு எப்படி வரும்?
நான் பேசுறேன் நானு கன்ஃபார்ம்
இரநூறு ரூபாய் எப்படி வரும் தலைவரே?
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
நான் தலைவரே,
தரேன்னாருண்ணா. அவர் நல்லவர்ண்ணா அவரு. அவர் தான் எங்க அண்ணனுக்கு ரேட்டு தெரியாது, இரநூறுவாய்க்கு தரேன்னாரு.
ஏன் தலைவரே இப்படி? ஏன் தலைவரே? அவர் விடு தலைவரே, அவர் ஏதோ வச்சுட்டு போயிட்டாரு தலைவரே. மண்டைய மண்டை மட்டும் தான் இங்க இருக்கும், ஆள் இருக்க மாட்டாப்புல.
ஹலோ ஆ பிடிச்சிருக்கா? ஆமா ஆமா ரேட்டு எழுநூத்தி ஐம்பது ரூபா தான், ஜஸ்ட் செவன் ஃபிஃப்டி. ஏ ஏ அப்படியா? சரி ஓகே, இந்த வந்துட்டேன். ஆ சரி. செருப்பு டிசைன் நல்லா இல்லையா? பச்சை கலர் இருக்கான்னு கேக்குறான்.
டிசைன் டிசைன் நல்லா இல்லையா?
பச்சை கலர் அடி
இதுல எங்க பச்சை வரும்? கிரே இருக்குது, கருப்பு இருக்குது, இது இருக்கு, இதுல என்ன வரும் உனக்கு?
கிளி பச்சை கலர் வருமா கேக்குறா.
கிளி பச்சை கலர். நீ தான் வீட்டுல பெயிண்ட் வாங்கி பெயிண்ட் அடிக்கணும் கிளி பச்சை கலர்.
அடிச்சு நாளைக்கு எத்தனை வரட்டா? ஆ எத்தனை வரட்டா? எனக்கு பிடிச்சாதானே வாங்க முடியும். பிடிச்சா நான் வாங்கி தரேன்னா நான் வாங்கி தரேன், உனக்கு பிடிக்கல.
வேணா நீ இதை வாங்கிக்கோ ஐயா, வேணா நீ இதை வாங்கிக்கோ, வீட்டுல உட்காந்து பெயிண்ட் அடிச்சுக்கோ, பெயிண்ட் அடிச்சு போட்டுக்கோ, நல்லா இருக்கும். இதுக்கு மேல அப்படி அப்படி இல்லைன்னா இங்க பாரு, ஸ்டிக்கர் கடைக்கு போ, நேரா ஸ்டிக்கர் ஒட்டிக்கோ.
ம்
ஸ்டிக்கர் ஒட்டுன்னு சும்மா அப்படியே முழுக்கா போடு, நல்லா இருக்கும்.
எப்படி எழுநூறு ரூபாய்க்கு செருப்பு எடுத்துட்டு ஆயிரம் ரூபாய்க்கு ஸ்டிக்கர் ஓட்டணுமா? நானு ஸ்டிக்கர் ஓட்டுமா?
கலர் வேணா பண்ணி தானே ஆகணும்.
நான் பிடிச்சா தானே எடுக்க முடியும். யாரா இருந்தாலும் யூடியூப்ல நீ ஃபேமஸா இருக்கலாம், பிடிச்சா எடுக்க முடியும். எனக்கு வேற செருப்பு கொடுங்க, நல்லா இல்ல. பிடிச்சா நான் எடுக்க போறேன், பிடிக்கலாம் பிடிக்கல சொல்ல முடியும். கஸ்டமர் வந்து கம்பல் பண்ணலாம் இருக்க கூடாது. சரியா சரியா டிசைனு இது எவ்வளோண்ணா இது?
நூத்தி தொண்ணூறு.
ஓ அதே மாதிரிதான் அதுவும் இருக்கு. எழுநூத்தி ஐம்பது ரூபா.
ஆஹ் அது இம்போர்ட்டட், இது கம்முன்னு இருக்கோ, மண்டை டப்பாங்க. எவ்வளவு பேர் என்கிட்ட அகோரி ஆவணெல்லாம் வாங்கி இதை போட்டு டப்பாங்க டப்பாங்கன்னு போறானுங்க.
அப்படியா?
உனக்கு வேற கொடுத்தேன், உனக்கு கொடுத்து வைக்கல.
இது நூத்தி தொண்ணூறு ரூபா தானா? இன்னும் இன்னொன்னு கொடு.
ஆமா எடுத்துக்கோ.
நூத்தி தொண்ணூறு ரூபா தான். இந்தா.
ஆனா அது இரு இரு. இந்த செருப்புண்ணா, இந்த செருப்பு இதோ இருக்கு பாருண்ணா. இந்த கலர்ல கொடுத்தேன் எனக்கு, இந்த கலர். இந்த கலர்
பைத்தியமே, இரு பைத்தியமே, எடுத்தரேன். ஏன் பைத்தியமே தூக்கி தூக்கி போடுற?
பிடிச்ச செருப்பு. பா, நான் கிளம்புறேன்ப்பா, நான் வர கடைக்கு போறேன்ப்பா. கூட இல்ல அப்படி ஒன்றும் அவசியம் கிடையாதுண்ணா. கஸ்டமர்கிட்ட ஒழுங்கா பேசினா நான் வாங்குவேன்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
சரி இப்ப வரனா வேணும் பாரு உனக்கு. நாட்டா மாட்டா பாங்க இருக்கு, வேணுமா?
வேற வேற இதோ இதோ இருக்கு பாருண்ணா, இந்த செருப்புண்ணா. இதோ ஹலோ, இதோ இதோ இருக்கு பாருண்ணா. சூப்பர் செருப்பு, tappu tapangu. இதை கூட வேணாம், இது கூட வேணாம். இரு இரு, பச்சை கலர் வேணாம்.
இரியா.
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க. சோ அதெல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு பிடிச்சாதான் நான் எடுக்க முடியும்.
யோ, அதுக்கே எல்லாத்தையும் தூக்கி தூக்கி
கரெக்ட் தான் ப்ரோ. அது
பார்த்து பார்த்தா தள்ளி எடுக்க முடியும் செருப்பை. ஆ இல்ல பருப்பு அப்படியே அப்படியே கிலோ கணக்கு எடுத்துட்டு போய் செருப்புனா பார்த்து பிடிக்கிறேன் எல்லாம் ஏதாவது சொல்லுவேன், தள்ளி விடுவேன். நான் சைக்கோ.
விடையா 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 விடையா. டமுக்கு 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 நான் மூஞ்சில நான் பிளேட கடிச்சு துப்புறேன். என் பேரு டப்பாங்க.
தப்பு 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 ஆமா.
நான் ஒருத்தன் மூஞ்சில நான்.